இந்த வீடியோ சிலரது மனதை புண்படுத்தும் நோக்கத்தில் தான் உருவாக்கப்பட்டது. அப்படியாவது அந்த ஜன்மங்கள் திருந்துதான்னு பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமை கூட நிம்மதியாக இருக்க விட மாட்டானே. Good morning sir.
யோ, என்னையா பண்ற?
கொய்யாக்கா சாப்பிட்டுட்டு இருக்கேன் சார்.
கொய்யாக்கா சாப்பிட்றியா? யோ, நான் என்ன சொன்னேன்னு என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்லை சார், ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் ஃப்ரீயா.
நான் உனக்கு என்ன வேலை சொன்னேன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஞாபகம் இருக்கு சார், ஞாபகம் இருக்கு சார். நீங்க என்ன சொன்னீங்க? சீமானோட ஆடு மாடு மாநாட்டுக்கு போய் வீடியோ எடுக்க சொன்னீங்க. அதுக்கப்புறம் விஜய் நடத்துற ஆர்ப்பாட்டத்துக்கு போய் அங்க என்ன நடக்குதுங்கிறத பார்த்து வீடியோ எடுக்க சொன்னீங்க. ரெண்டையும் கம்பேர் பண்ணி எது வந்து பெஸ்டா இருக்குன்னு ஒரு ஆர்டிகல் போட சொல்லி சொன்னீங்க. கிட்டத்தட்ட ரெடி பண்ணிட்டேன் சார். முக்கால் வாசி ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஃபைனல் டச் மட்டும் தான் சார் இருக்கு. அதை டச் பண்ணிட்டு கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு மெயில் அனுப்பி விடுறேன் சார்.
என்னையா இப்படி சொல்ற? நாளைக்கு ஆர்டிகிள் வெளியே வரணும். எடிட்டிங் டீம்ல என்னைய கேட்டு நச்சரிச்சிட்டு இருக்காங்க. நீ கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம பதில் சொல்ற.
இல்லை இல்லை சார், கொஞ்ச நேரத்தில் ரெடி பண்ணி அனுப்பிச்சிடுறேன் சார்.
சீக்கிரம் அனுப்பி தொலையா, தின்னி பண்டாரம். யோ யோ யோ
சார்
அப்புறம் ட்ரைலர் ரெடி பண்ணணும்.
சரி சார்.
கண்டென்ட்டுக்கு ஸ்பீச் ஓவர் ரெடி பண்ணணும்.
சரி சார்.
ஏதாவது நல்லா சுவாரஸ்யமா அதை பத்தி ஒரு கண்டென்ட் சொல்லியா?
சார் சொல்றேன், நோட் பண்ணிங்க சார். ஃபர்ஸ்ட் சீமான் மாநாட்டுக்கு போறேன் சார். அப்படியே ட்ரோன்ல இருந்து மேல பார்க்கும்போது ஒரு 3000 மாடு நிக்குது சார். இந்த பக்கம் அந்த பக்கமும் ஏகப்பட்ட ஜனங்க சார். ஏகப்பட்ட லைட் எரியுது சார். ஸ்பீக்கர் பயங்கரமா சத்தம் போடுது சார். ஆனா ஒரு மாடு கூட அசையல சார். சத்தம் போடாம அப்படியே இருக்கு சார். அப்படியே கட் பண்றேன் சார். கட் பண்ணி முடிச்சோடனே அப்படியே விஜயோடைய ஆர்ப்பாட்டத்துக்கு போறோம் சார். அங்க அப்படியே ட்ரோன்ல காட்டுறேன் சார். காட்டினா ஒருத்தன் மரத்து மேல ஏறுறான், ஒருத்தன் கம்பத்து மேல ஏறுறான், ஒருத்தன் சென்டர் மீடியன் மேல ஏறுறான். அந்த ஆர்ப்பாட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே ரோட்டை காமிச்சா சென்டர் மீடியன்லாம் நாசமா இருக்குது சார். அப்படியே சந்தை கடை முடிஞ்சா எப்படி இருக்கும், அப்படி கன்றாவியா இருக்குது சார். இந்த ரெண்டையும் காமிச்சு முடிச்சுட்டு எது மாடு எது மனுஷங்க அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணீங்க. அப்படி எண்டு கார்டு போடுறேன் சார். எப்படி சூப்பரா இருக்கா சார்?
யோ, ஒரு கம்பாரிசன் ஆர்டிகல் ரெடி பண்ண சொன்னா நீ என்னையா சீமான் கட்சிக்கார மாதிரி பேசிட்டு இருக்க?
சார் நான் சீமான் கட்சி இல்ல சார். ஆனா நான் பார்த்தது தானே சார் சொல்ல முடியும். கம்பேர் பண்ணா இப்படிதான் சார் இருக்கு. மாடு வச்சு நடத்துறது அமைதியா இருக்கு, மனுஷங்களை வச்சு நடத்துறது கன்றாவியா இருக்கு. நான் என்ன சார் பண்றது
யோ, இப்படி எல்லாம் ஆர்டிகல் போட்டா காலையிலே அந்த புஸ்ஸி ஆனந்த் எனக்கு போன் அடிச்சிருவாரு தெரியுமா உனக்கு?
சார்? புஷியானதெல்லாம் உங்களுக்கு போன் பண்ணி உங்களை திட்ட மாட்டார் சார்.
ஏன் அவர் என்ன மௌனம் விரதம் இருக்காரா?
சார் ரொம்ப நாளாவே எல்லா வார்த்தையும் மறந்துட்டார் சார். அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் நாலே நாலு வார்த்தை தான் சார். ஒண்ணு, தம்பி மரத்து மேல ஏறாதப்பா, தம்பி இந்த கம்பத்து மேல ஏறாதப்பா, தம்பி அந்த சேரை எடுக்காத, எதுக்கு எடுக்கிற, ஏன் எந்திரிக்கிற, உட்காரு உட்காரு. இந்த நாலு வார்த்தை தவிர ஒண்ணுமே தெரியாது சார். அது அவங்க கட்சிக்காரங்களை பத்தி மட்டும் தான் சார் பேசுவாரு. உங்களுக்கெல்லாம் போன் பண்ணி இதை தேவையில்லாம கேட்க மாட்டார் சார்.
யோ, நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன், உனக்கு என்ன நக்கலா? இப்படி வந்து ஒரு கட்சியை பத்தி நம்ம பேசினா அந்த கட்சிக்காரங்க ஹர்ட் ஆக மாட்டாங்களா?
சார் ஹர்ட் பண்றதை பத்தி நம்ம எல்லாம் பேசலாமா சார்? ஒரு கட்சிக்காரன் ஹர்ட் பண்ணுவான்னு கவலைப்படுறீங்களே, நான் ஹர்ட் ஆகிறேன்னு என்னைக்கா கவலைப்பட்டிருக்கீங்களா? எனக்கு பின்னாடி சேர்ந்த அந்த கேரளா சேர்ச்சுக்கு இணைய ஆசிரியர் ப்ரொமோஷன் கொடுத்துருக்கீங்க. நான் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கிறேன், எனக்கு தர மாட்டீங்க. அப்ப என் மனசு ஹேட் ஆகாதா சார்? இந்த ஹேட்டை பத்தி எல்லாம் கவலைப்பட மாட்டீங்க, ஒரு கட்சியோட ஹேட்டை பத்தி கவலைப்பட்டு இருக்கீங்க.
யோ, நீ ரொம்ப ஓவரா பேசுற. அப்புறம் எல்லாத்துக்கும் நீ என்கிட்ட தான் வரணும், ஞாபகம் வச்சுட்டு பேசு.
சார் சார் கோச்சுக்காதீங்க சார், சும்மா தமாசு சொன்னேன் சார்.
யோ, நீ சொல்ற மாதிரி போட்டா விஜய் கட்சிக்காரங்க நம்மள மீடியா பத்தி என்ன நினைப்பாங்க, விஜய் நம்ம மீடியா பத்தி என்ன நினைப்பாரு, கொஞ்சமாவது அதை யோசிச்சு பாத்தியா?
உங்ககிட்ட போய் விளையாடுனா சார்? சார் சார் அந்த கட்சி என்ன நினைக்குது இந்த கட்சி நினைக்கிறது நமக்கு தேவையில்லை சார். நம்ம வந்து ஒரு மீடியா சார், நம்ம என்ன நடந்ததோ அதான் சார் போட்டு காட்டணும்.
நீ பேசுறத பார்த்தா நம்ம சேனலை வளர்க்குற மாதிரி தெரியல, நம்ம சேனலை இழுத்து மூடிடுவ போல தெரியுது.
சார் கிசு கிசு எழுதி பொருளை எழுதியும் மீடியா வளர்க்கலாம். அதே நேரத்துல உண்மையை எழுதி மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கி வளர்க்கலாம் சார்.
இல்ல உன்கிட்ட வேலையை கொடுத்ததுக்கு நீ ஒன்றும் வளர்க்குற மாதிரி தெரியல.
சார் என்ன சார் நீங்க இவ்வளவு பெரிய எடிட்டர், 30 வருஷமா ஃபீல்டுல இருக்குன்றீங்க, இப்படி போய் பேப்பறீங்களா சார்?
பஞ்சாயத்தை தான் கூட்டுவேன்னு நினைக்கிறேன்.
எந்த பஞ்சாயத்து வராது சார், ஒரு பஞ்சாயத்து இல்ல. நீங்க ஆர்டிக்கலை போடுங்க, போட்டுட்டு ஆக்கம் தலைமைச் செய்தியாளர் அப்படின்னு சொல்லி என் பேரை போடுங்க சார். எது வந்தாலும் நான் பாத்துக்கிறேன் சார். நம்ம போய் பயப்படலாமா சார்? நம்ம நாலாவது தூணு இல்லையா சார்? சார் அப்புறம் ஒரு ஃபன்னியான மூமெண்ட்டை நான் யோசிச்சு பார்த்தேன் சார். கேளுங்க சார். சீமான் வந்து பேசிக்கிட்டு இருக்கார் சார். அப்ப நான் திடீர்னு யோசனை வந்தது சார், இப்ப மழை பெஞ்சா என்ன நடக்கும் அப்படின்னு யோசிச்சேன் சார். நீங்க சொல்லுங்க சார், இப்ப மழை பெஞ்சா என்ன சார் நடக்கும்?
என்னையா நடக்கும்? அதான் நீயே ஏதாவது யோசிச்சு வச்சிருப்பிய, சொல்லி தொலை.
சார் யாருமே எந்திரிச்சு போக மாட்டாங்க சார், மழையில நனைஞ்சுக்கிட்டு தான் பேசுவாங்க சார். அப்படியே நான் வந்து விஜயோடைய மார்ப்பாட்டத்துக்கு வந்தேன் சார். அங்க எனக்கு அந்த எண்ணம் தோணுச்சு சார். அப்ப மழை பெஞ்சா என்ன நடந்திருக்கும் யோசிச்சு பாருங்க சார்.
என்ன நடந்திருக்கும்? எல்லாம் எந்திரிச்சு ஓடி இருப்பாங்களா?
அதுதான் இல்ல சார், மழையில அவங்களுடைய ரசிகர்கள் நினைஞ்சாலும் அவர் நினைய மாட்டார் சார் அப்படின்னு நான் யோசிச்சேன் சார்.
அதானே?
இதை கூட நம்ம உள்ள சேர்த்துக்கலாம் சார். எப்படின்னா சார், கையில வச்சிருக்க பேப்பர் நினைஞ்சு போயிருமே சார்.
யோ, உன்னைய சீமான் கூட்டத்துக்கெல்லாம் அனுப்புனது தப்பா போச்சு. நீ சீமான் கட்சிக்காரனாவே மாறிட்ட. சீமான் கூட்டத்துக்கும் மாநாட்டுக்கும் வேற ஆளை தான் அனுப்பணும்னு நினைக்கிறேன்.
சார் அப்படிலாம் இல்ல சார், நான் எந்த கட்சி இல்ல சார். பார்க்கும்போது அப்படிதான் சார் எல்லாமே தெரியுது. ஒருத்தன் ஒழுக்கமா நேர்மையா கரெக்டா நடத்துறான், இன்னொருத்தன் கச்சா முச்சான்னு நடத்துறான். 3 நிமிஷம் பேசிட்டு போயிட்டார் சார். இவ்வளவு பெரிய காசு செலவு பண்ணி இவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தி தலைவர் வந்து 3 நிமிஷத்துல பேசிட்டு போறார் சார். இது என்ன சார் ஆர்ப்பாட்டம்? இதை நம்ம வந்து பொதுமக்கள்கிட்ட கொண்டு போக வேண்டாமா சார்? அப்ப கம்பேர் பண்ணி வந்து ஆர்டிகல் எழுதணும்னு சொன்னா இப்படிதான் சார் வரும்.
ஊஹும், இது சரி வராது. இது பஞ்சாயத்துல தான் முடியும்னு நினைக்கிறேன்.
நீங்க வேணா நான் அனுப்புற ஃபுட்டேஜ் நல்லா பாருங்க சார்.
யோ, அவங்க கட்சியில ராஜ்மோகன் ஒருத்தன் இருக்காயா. நாளைக்கு காலையில இந்த ஆர்டிக்கலை பார்த்தான்னா அரை மணி நேரம் மூச்சு விடாம பேசி பஞ்சாயத்தை கூட்டி விட்டுறாயா.
அந்த ஆள் உங்களை பத்தி என்ன சார் பேச போறாரு?
ஏன்யா இப்படி பண்ற?
அவன் பேசுவான் இவன் பேசுவாருலாம் வந்து பத்திரிக்கை நடத்த முடியாது சார். என்ன சார் நீங்க இவ்வளவு பெரிய எடிட்டர், உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது சொல்லலாமா சார்?
நீ ஒரு ஆணியும் புடுங்க வேணாம், ஆர்டிக்கலை மட்டும் அனுப்பி வை, நான் பாத்துக்கிறேன்.
நான் கொஞ்ச நேரத்தில் அனுப்பி வைக்கிறேன் சார். சார்
புரியுதியா? ப்ரொமோஷன் தானே, பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் வை.
ஓகே சார், ஓகே புரிஞ்சுட்டீங்கன்னா சரி சார். கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க சார். நானும் என் பேருக்கு பின்னாடி கெத்தா இணை ஆசிரியர் செந்தில் அப்படின்னு போட்டுக்கணும் ரொம்ப ஆசையா இருக்கு சார்.
ஆமா, தலைமை செய்தியாளர்னு பின்னாடி போட்டுக்கிட்டு நட்டமா நிறுத்திட்ட. இப்ப இணையாசிரியருக்கு தான் இன்னும் நட்டமா நிறுத்த போற. வையா போன.
இவனால எப்படி 30 வருஷமா பத்திரிகை உலகத்துல இருக்கான், எப்படி இதெல்லாம் எடிட்டர் ஆனா சொட்ட மாட்டேன். பெரியான பயந்தாங்குழி தொடர்ந்து நீங்க இருக்கு. ஒரு ஞாயிற்றுக்கிழமை நிம்மதியா இருக்குறானா?